ஆண்டாய்ந்து பார்க்கின்ற அறிவெனக்கு வேண்டாம்! ஆய்ந்தாய்ந்து பார்க்கின்ற அறிவெனக்கு வேண்டாம்! ஞானமெல்லாம் புகழ்கின்ற ஞானமும் வேண்டாம்! ஆண்டாண்டு காலமாய் புவியாளும் தேவீ! உன்மீது பித்தான அன்பொன்றே வேண்டும்! உன்னன்பின் மது உண்டு நான் களிக்க வேண்டும்! அம்மதுவின் போதையிலே எனைமறக்க வேண்டும்! பக்தர்களின் இதயங்களை கொள்ளை கொள்ளும் காளீ! உனதன்பு கடலினிலே எனைமூழ்க வைநீ! சுழல்கின்ற புவியோடு உணர்வு பல சுழலும்; உலகெல்லாம் உன்னுடைய மாயை தனில் உழலும்! சிரிப்போரும் அழுவோரும் மகிழ்வோரும் உண்டு; சிறிதும் உன்னை நினையாது மரிப்போரும் உண்டு! நானும் அந்நிலையடைந்து அவரோடு களிக்கும் நாளெந்த நாளோ நீ சொல்வாய் அம்மா! ஆய்ந்தாய்ந்து பார்க்கின்ற அறிவெனக்கு வேண்டாம்! ஞானமெல்லாம் புகழ்கின்ற ஞானமும் வேண்டாம்! ஆண்டாண்டு காலமாய் புவியாளும் தேவீ! உன்மீது பித்தான அன்பொன்றே வேண்டும்! உன்மீது பித்தான அன்பொன்றே வேண்டும்.